அதிமுகவை அலற விடும் அண்ணாமலை. annamalai London போகிறார் என்று ஒரு நியூஸ் வந்தாலும் வந்தது, அதில் ஏகத்துக்கு குஷியாகி இருப்பது என்னமோ அதிமுக தான். annamalai அவர்கள் ஒன்றும் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கொண்டு செட்டில் ஆவதற்காக லண்டன் போகல, ஏதோ 6 மாசம் பிரேக் எடுத்துக்கொண்டு தான் லண்டன் போறாரு. அதுக்கே இவ்வளவு சந்தோஷம்னா annamalai என்ற ஒற்றை மனிதர் அதிமுகவின் தூக்கத்தை எந்த அளவுக்கு எடுத்திருப்பார் என்று உங்கள் கற்பனைக்கே விட்டு விடுறேன். சந்திரமுகி படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வசனம் சொல்வாரு, ஒரு மாசத்துல தங்கி இருக்க வேண்டியவன் ஒரே வாரத்துல கிளம்புறேன்னு சந்தோஷப்படுறீங்க, ஆனா நான் ஒரு மாசத்துல முடிக்க வேண்டிய எல்லா வேலையும் ஒரே வாரத்துல முடிச்சிட்டேன் என்று கூறி நாசரை அலற விடுவாரு. கிட்டத்தட்ட annamalai செய்திருப்பதும் ரஜினி ஸ்டைல்ல ஒரு அதிரடி தான். 2026 வரைக்கும் திராவிட கட்சிகளை அலற விடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட annamalai 2024 லண்டன் கிளம்புகிறார் என்றவுடன் குதூகலத்தில் குதித்து கொண்டிருந்தன திராவிட கட்சிகள். ஆனால் 2026 வரை செய்ய வேண்டிய களப்பணியை இப்போதே சீரும் சிறப்புமாக முடித்துவிட்டு சிறப்பான தரமான ஒரு அடித்தளத்தை அமைத்து கொடுத்துவிட்டு தான் annamalai London கிளம்புறாரு. இது தெரியாமல் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுது அதிமுக. சமீபத்தில் annamalai ஒரு உண்மையை போட்டு உடைத்திருந்தார். அதாவது விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக ஒருவேளை போட்டியிட்டு இருந்தால் 3வது இடமோ 4வது இடமோ தான் பெற்றிருக்கும் என்று கூறியிருந்தார். உடனே அதற்கு edappadi palanisamy அவர்கள் கிண்டலாக பதிலளிக்கும் போது annamalai மெத்த படித்தவர் ஞானி, அவரது கணிப்பு அப்படி இருக்கிறது என்றார். அதோடு நில்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை விட 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் annamalai தோல்வி அடைந்து இருந்தார் என்றும் கூறியிருந்தார். ஏ சார், annamalai வாங்கியதை விட 2 லட்சம் வாக்குகள் குறைவாக வாங்கியது அதிமுக. அதுவும் அதிமுகவின் கோட்டையான கொங்கு பகுதியில் SP Velumani அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் என்ற அடைமொழியுடன் களமிறங்கி கிட்டத்தட்ட தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற நிலையில்தான் அங்க டெபாசிட்டே வாங்க முடிஞ்சது அதிமுகவினால். நீங்க எல்லாம் annamalai அவர்கள் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்து விட்டார் என்று கிண்டல் செய்யலாமா? அதிமுக எத்தனை தொகுதிகளில் 3வது இடம், அதில் எத்தனை தொகுதிகளில் டெபாசிட் இழப்பு என்பதை பற்றியெல்லாம் annamalai அவர்கள் பேச ஆரம்பித்தா நீங்க என்ன செய்வீங்க? அதை தான் annamalai அவர்கள் மறைமுகமாக கூறியிருந்தார். சிலரின் சுய லாபத்திற்காக அதிகார வெற்றிக்காக அதிமுகவை அழித்து கொண்டிருக்கிறார்கள். தலைமை சரியில்லாததால் தான் அதிமுக மக்களுக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பல இடங்களில் அதிமுக டெபாசிட் இழந்துள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் கூறியிருக்க, இது அதிமுகவை நிச்சயமாக ஏகத்துக்கு டென்ஷன் ஆகி இருக்கும் என்றே தோன்றியது. annamalai வாயிலேயே வடை சுடுகிறார் என்று எடப்பாடி பதில் கேள்வி கேட்டிருந்தார். இப்படிப்பட்டவர் பாஜகவில் இருப்பதால் தான் 300க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பாஜக இப்போது கூட்டணி ஆட்சி அமைக்கும் நிலை வந்திருக்கிறது என்று கூறினார். போன முறை மாதிரியே முதல் பாயிண்டோடு நிறுத்தியிருந்தால் எடப்பாடி ஸ்கோர் செஞ்சிருக்கலாம். ஆனால் மீண்டும் ஏதோ ஒரு பரவசத்துல மிஸ்டேக் செஞ்சிட்டாரு எடப்பாடி. Tamilnadu க்காக என்னென்ன திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக பெற்று தந்திருக்கிறார் annamalai என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏ சார், உங்களுக்கே இந்த கேள்வியெல்லாம் நியாயமா இருக்கா? 2014 19 வரை 37 எம்பிக்களை நாடாளுமன்றத்தில் வச்சிருந்தீங்க.
மோடிஜி அவருக்காக தமிழ்நாட்டுக்கு செய்த திட்டங்களை பற்றி பேசாமல் சுயமாக உங்கள் முயற்சியில் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ன என்று கூறுங்கள் பார்ப்போம். 2017 முதல் 2021 வரை ஆட்சியில் இருந்தீங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக பெற்று தந்திருக்கீங்க? சட்டசபையிலும் நாடாளுமன்றத்திலும் அதிகப்படியான உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு நீங்க சும்மா இருந்ததற்கு annamalai என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் என்று கேள்வி கேட்கிறீங்க. சரி, குறைந்தபட்சம் உங்கள் தலைமையை ஏற்ற பிறகு அதிமுக எத்தனை தேர்தலில் வென்றது என்று கணக்கு போடுவோமா? 2017ஆம் ஆண்டு RK நகர் இடைத்தேர்தலில் தோல்வி, 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, அதே நாடாளுமன்ற தேர்தலோடு நடந்த 22 சட்டசபைக்கான இடைத்தேர்தலில் பெரும்பாலான தொகுதிகளில் தோல்வி, 2020ஆம் ஆண்டு நடந்த ஊராட்சி தேர்தலில் தோல்வி, 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் தோல்வி, 2021இல் நடந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற இடைத்தேர்தலிலும் தோல்வி, 2021 நடந்த 9 மாவட்ட ஊராட்சி தேர்தல்களிலும் தோல்வி, 2022 நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலும் தோல்வி, 2023 ஈரோடு சட்டமன்ற தேர்தலிலும் இடைத்தேர்தலிலும் தோல்வி, கடைசியாக 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் தோல்வி என்று ஆக மொத்தம் 10 தோல்விகள் உங்களுடையது. 8 தோல்வி எடப்பாடி, 10 தோல்வி பழனிசாமி என்று கிண்டல் செய்யும் அளவுக்கு தான் சமூக வலைத்தளம் அதிமுகவை இப்போது டீல் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் annamalai என்ற ஒற்றை மனிதர் 3% கட்சி என்று கிண்டல் செய்யப்பட்ட பாஜகவை தனித்துவமாக ஒரே ஆளாக 11% கட்சியாக உயர்த்திருக்கிறார். கூட்டணியோடு சேர்த்து 18 தொட முயற்சி செய்திருக்கிறார். பிரதான எதிர்க்கட்சி நாங்கள் தான் என்று மார்த்தட்டி கொண்டிருந்த அதிமுக கூட்டணியை விட வெறும் 5% மட்டுமே பாஜக கூட்டணி குறைவாக பெற்றிருக்கிறது. திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதமாக அதிமுக இருந்து வந்த நிலையில் பாஜகவை மிகப்பெரிய மாற்று சக்தியாக மக்கள் பார்க்க துவங்கிட்டாங்க. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் தமிழக பாஜக தலைவர் annamalai தான். அந்த கடுப்பு நிச்சயமாக 2 திராவிட கட்சிகளுக்கும் இருக்கு என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, இத்தனை நாள் annamalai எல்லோரையுமே வச்சு செஞ்சாரு, அவர் கிளம்பி போறாரு என்றவுடன் இவர்கள் குதூகலிப்பதில் தவறில்லை. ஆனால் ஏற்கனவே நாம் கூறியதை போல annamalai ஒன்றும் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கொண்டு போகல, ஒரு பிரேக்கை தான் எடுத்துக்கொண்டு போறாரு. தமிழக அரசியல் களம் annamalai இல்லாமல் ஒரு வெற்றிடத்தை நிச்சயமாக உணரும். வேங்கை வாழ்ந்த காட்டை வேங்கையே வந்து நிரப்பும். அண்ணாமலையின் வெற்றிடத்தை அண்ணாமலையே நிரப்புவார். ஒரு 6 மாதத்திற்கு எவ்வளவு குதூகலிக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். 6 மாதத்திற்கு பிறகு அண்ணன் தான் வராரு, கதற விட போறாரு, உங்களை சதற விட போறாரு, திராவிட கட்சிகளை தெறிக்க விட போறாரு.